ஹே ஹே.
ஆறு மாதங்களாக காது கேட்கிறது இல்லையாம், வலது கண் பார்வை தெளிவில்லை.
ஆறு மாசமா எந்த காது கேட்குது இல்லை அம்மாக்கு?
மாறி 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 மாறி
மாறி மாறி கேட்குது. ஆ,
இந்த கை கிடைக்கிறது.
இப்ப கடு என்ன செய்யுது?
இப்போ கண்
இப்ப எந்த காது கேட்குது இல்லை? இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த அடைப்பை எப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எடுக்கிறேன். In the name of Jesus. In Jesus' name. In Jesus' name. புரடியிலே இருக்கிற கடுப்பை பார்த்து நீ இருப்பதில்லை என்று கட்டளையிடுகிறேன். உன்னை வழி எடுக்கிறேன். இந்த சரீரத்தில் இருக்கிற வலிகள் இப்பொழுதே நீங்கி போவதாக. In Jesus' name. Amen. அம்மா பாருங்க, காது கேக்குதாண்டு? காது கேக்குதா? ரெண்டும் கேக்குதா? ரெண்டும் கேக்குதா? அம்மா புரடியில் இருக்கிற நோய் இருக்காண்டு பாருங்க. இப்ப கழுத்துல இருக்கிறதும் போயிட்டு, கையில நோவுதுன்னு சொன்னீங்க பாருங்க, எல்லாமே போயிட்டு
இதில் இதில் உள்ளது.
பாருங்க, அது போகுது பாருங்க. நீட்டுங்க, இங்க பாருங்க, எதுல எதுல நோவுது? இதுலையா? இதுலன்றீங்க. ஜீசஸ் ஜீசஸ் நேம். இப்ப பாருங்க, மடிச்சு பாருங்க, மடிங் மடிங் திறங்க, நோதா?
<laughs>
எல்லாம் போயிட்டு. நல்ல நல்ல கையை தட்டி அப்ப கத்தாது. சரியம்மா, சரி.